வணக்கம் மக்களே. இப்போ கோடைக்காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோடைக்காலத்தில் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய நீர்களை வந்து இழந்துட்டு சோர்வாக இருப்பாங்க. கோடைக்காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் நல பிரச்சனைகள்ல குறிப்பாக இன்னும் ஒரு காரணம் இருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய நீர் சத்து குறையிறது தான். எனவே இந்த வெயில் உங்களுடைய முழுவதுமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்தை வெளியேற்றிடும். ஸோ நீர் சத்து இருக்கக்கூடிய பழங்களை நம்ம சாப்பிடுவதன் மூலமாக ஊட்டச்சத்து கிடைக்கப்பெற்று நம்ம எனர்ஜியாக புத்துணர்ச்சியாக ஆயிடலாம். நம்மளுடைய உடலை வந்து ஹைட்ரேட்டாக, அதாவது நீர் நிறைந்திருக்கக்கூடிய வச்சிருக்கக்கூடிய நிறைய தண்ணீர் நம்ம குடிக்கணும் அப்படின்றது பொதுவான ஒன்று. ஒரு நாளைக்கே பல கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறத வந்து நிபுணர்கள் பரிந்துரைக்கக்கூடிய அதே நேரத்தில் நீர் இழப்பை நம்மளுடைய உடல் வந்து தவிர்க்கிறதுக்கு நம்மளுடைய டயட்டில் நம்ம அதிக அளவு தண்ணீர் நிறைந்திருக்கக்கூடிய காய்கறிகள் மற்றும் பழங்களை சேர்த்துக்கொள்வதும் அவசியம். ஸோ அப்படிப்பட்ட இந்த கோடை காலத்தில் என்னென்ன மாதிரியான பழங்களை நம்ம சாப்பிடும்போது நம்மளுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா நீரேற்றத்தோடு இருக்கும். அதே போல் என்னென்ன பழங்களை நம்ம சாப்பிட்டா கோடைக்கால பிரச்சனைகளை நம்ம குணப்படுத்திக்கலாம், குறிப்பாக வராமல் தடுத்துக்கலாம் அப்படின்னு பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதை விரிவாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மாம்பழத்தை நீங்கள் உங்களுடைய இந்த கோடைக்கால அந்த சீசனில் நீரேற்றத்தோட உங்களை நீங்கள் வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். மாம்பழத்தில் 80% தண்ணீர் சத்து இருக்குது. ஸோ இந்த சீசனில் வந்து கிடைக்கக்கூடிய பழம் இந்த கோடை காலத்தில் மிகவும் வந்து வேண்டி விரும்பி நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள்ல மாம்பழமும் ஒன்று. மாம்பழத்தில் 80% தண்ணீர் இருக்குது. மேலும் இந்த மாம்பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்குது. ஸோ மாம்பழம் வந்து நம்மளுடைய பார்வை திறனை மேம்படுத்துறதுக்கும் குறிப்பாக நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க செய்து நீங்கள் இந்த கோடை காலத்தில் இந்த மாம்பழத்தை சாப்பிடும்போது 80% நீர் சத்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இம்யூன் பவரும் இன்க்ரீஸ் பண்ணப்படுவதால் கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தொடங்கி பலவிதமான பிரச்சனைகள் உங்களுக்கு குணப்படுத்தப்படும், குறிப்பாக வராமலும் தடுக்கப்படும். அதுக்கு நீங்கள் மாம்பழத்தை எடுத்துக்கோங்க. தர்பூசணி பழத்தை நீங்கள் கோடை காலத்தில் சாப்பிட்டே ஆகணும் மக்களே, கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடுங்க. கோடை காலத்தில் பலருக்கும் பிடிக்கக்கூடிய தர்பூசணி பழம் சுவையானது மட்டும் கிடையாது, அதில் ஊட்டச்சத்துக்களும் இருக்கு, நீர் சத்துக்களும் இருக்கு. சுமார் 92% வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து தர்பூசணியில இருக்கு. ஸோ அதிகமாக நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழங்கள்ல தர்பூசணி பழமும் ஒன்று. இந்த தர்பூசணி பழம் இதய நோய் வராமல் தடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. இது கூடுதல் தான். ஆனால் நீங்க கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலங்களில் தர்பூசணி பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய உடல் உஷ்ணம் போன்ற பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்திக்கலாம், வராமலும் தடுத்துக்கலாம். ஸ்ட்ராபெரி பழத்தை நீங்க உங்களுடைய இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் எடுத்துக்கலாம். ஸ்ட்ராபெரி பழத்தில் அதிக அளவு ஃபைபர் நார் சத்து இருக்கு. இது செரிமான பிரச்சனைகளை உங்களுக்கு போக்கிடும். இந்த ஸ்ட்ராபெரியில் இருக்கக்கூடிய vitamin C, manganese, folate, potassium, vitamin B மற்றும் ஃப்ளவனாய்டுகள் இந்த சத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலை கோடை காலத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து குணப்படுத்தும், வராமலும் தடுக்கும். ஸோ நீங்கள் நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழங்களோட சேர்த்து நார் சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராபெரி பழத்தையும் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வெள்ளரிக்காயை நீங்கள் குறிப்பாக கோடை காலத்தில் சாப்பிட்டே ஆகணும். கொளுத்தக்கூடிய கோடை வெயிலுக்கு மற்றொரு சிறப்பான உணவு அப்படின்னா அது வெள்ளரியை சொல்லலாம். விலை மலிவாக கிடைக்கும். அதே சமயம் இதில் நீர் சத்தும் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆரோக்கியமாகவும் இருக்கும், ரொம்பவே சீப் ரேட், விலை மலிவாகவும் நமக்கு கிடைக்கும். நம்ம தினசரி கூட இந்த மாதிரி டைமில் இந்த கோடை காலத்தில் நம்ம இந்த வெள்ளரிக்காயை நம்ம சாப்பிடலாம். வெள்ளரிக்காயை நம்ம வந்து நமக்கு டீஹைட்ரேட் ஆகாமல் தடுக்கும். ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள் வந்து குறையாமல் பாதுகாக்கும். அப்படி குறைஞ்சிருந்தாலும் நீங்கள் அந்த வெள்ளரிக்காயை சாப்பிடும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்தை உங்களுடைய உடலை அதிகப்படுத்திக்கலாம். மேலும் பளபளப்பான சருமத்தை பராமரிக்கிறதுக்கும் அசிடிட்டி ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் வெள்ளரிக்காய் தான் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ குறிப்பாக நீர் சத்தை அதிகப்படுத்தி இந்த நீர் சத்து குறைஞ்சு போகிறதால கோடை காலத்தில் என்னென்ன விதமான பிரச்சனைகள்லாம் ஏற்படுதோ அந்த பிரச்சனைகளை நீங்கள் குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கவும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். அன்னாச்சி பழத்தை நீங்கள் கோடை காலத்தில் எடுத்துக்கலாம். விட்டமின் சி, நார் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் அன்னாச்சி பழத்தில் அதிகமாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அன்னாச்சி பழம் அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சிருக்கும். அன்னாச்சி பழத்துடைய ஜூஸை நீங்க கோடை காலத்தில் உட்கொள்வது மூட்டு வலி பிரச்சனையை உங்களுக்கு சமாளிக்க உதவும். மட்டும் கிடையாதுங்க மக்களே, உங்களுக்கு இந்த கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை வந்து குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்கும் தர்பூசணியை நீங்க எடுத்துக்கலாம். ஆப்பிள் பழத்தை நீங்க இந்த கோடை காலத்தில் எடுத்துக்கலாம். இந்த ஆப்பிள் பழத்துல கரையக்கூடிய நார்சத்துக்கள் ஃபைபர் வந்து நிறைந்திருக்கு. கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய வெப்ப பக்கவாதம், நீரிழிவு மற்றும் புற்றுநோய் போன்ற பெரிய நோய்களுடைய அபாயத்தை இந்த ஆப்பிள் பழம் தான் குறைக்கும். குடல் ஆரோக்கியத்தை ஆப்பிள் பழம் உங்களுக்கு மேம்படுத்துது. மேலும் ஆப்பிள் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் எலும்புகள், பற்கள் மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. ஸோ இது கூடுதலாக உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. அதனால நீங்க குறிப்பாக வந்து கோடை காலத்தில் ஆப்பிள் பழத்தை சாப்பிடுங்க. பப்பாளி பழத்தை நீங்க கோடை காலத்தில் எடுத்துக்கலாம். பப்பாளி பழத்தில் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து இருக்கு, நார் சத்து இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிகமாக இருக்கு. தமனிகள்ல கொலஸ்ட்ரால் உருவாவதை தடுக்கிறதுக்கும் உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் பப்பாளி பழம் பெரிதும் உதவிகரமாக இருக்கு. பப்பாளி வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃபர்னையை தடுத்து வெயிலால் ஏற்படக்கூடிய உங்களுக்கு ஏற்படக்கூடிய நிற மாற்றத்தை வந்து சரி செய்து ரத்த அழுத்தத்தை குறைக்குது மற்றும் செரிமானத்திற்கும் உதவிகரமாக இருக்கு. ஸோ கூடுதலாக நீங்கள் இந்த கோடை காலத்தில் அதிக சிறப்பு கவனம் கொடுத்து பப்பாளி பழத்தை சாப்பிடுங்க. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குணப்படுத்தப்படும், வராமலும் தடுக்கப்படும். ஆரஞ்சு பழத்தை நீங்கள் இந்த கோடை காலத்தில் எடுத்துக்கொண்டே ஆகணும். ஆரஞ்சு பழத்தை நீங்கள் ஜூஸ் ஆகவாவதும் குடிக்கணும். ஆரஞ்சு பழத்தில் 80% நீர் சத்து இருக்குது. இது உங்களுடைய உடலை நல்லா ஹைட்ரேட் செய்யும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டீஹைட்ரேட் நீங்கள் ஆகிட மாட்டீங்க. உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள் தக்க வச்சு கொள்ளப்படும் நீங்கள் ஆரஞ்சு பழங்களை சாப்பிடும்போது. ஆரஞ்சு பழத்தில் பொட்டாசியம் வந்து இருக்குது. ஸோ ஆரஞ்சு பழத்துடைய அதாவது சிறந்த ஆதாரம் அப்படின்னா பொட்டாசியம் வந்து அதில் இருக்கிறது தான் காரணம். எனவே கோடையில் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை நீங்கள் அதிகம் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த கோடை காலத்தில் ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் கோடை காலத்தில் தினமும் ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் கூட முடிஞ்சால் குடிங்க, அதுவும் உங்களுக்கு ஆரோக்கியம் தான். கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பல விதமான நோய்களையும் பிரச்சனைகளையும் குணப்படுத்துது, வராமலும் தடுக்குது. ஸோ இந்த உணவுகளை, அதாவது இந்த ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் தொடர்ந்து இந்த கோடை காலங்களை எடுத்துட்டு இருக்கீங்க தண்ணீரை வந்து போதுமான அளவுக்கு நீங்கள் குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே கோடை காலத்தில் ஈஸியாக உங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் எல்லாத்தையுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். குறிப்பாக அந்த நோய்களை வராமலும் தடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு நீங்கள் ஆற்றலை பெறுவீங்க. ஸோ இந்த கோடை காலத்தில் நீர் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களை நீங்கள் சாப்பிடுங்க. உங்களை நீங்கள் இந்த கோடை காலத்தில் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. குறிப்பாக சோர்வடையாமல், நீரேற்றம் வந்து நடைபெறாமல் நீங்கள் உங்களுடைய உடலை வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீர் இருக்கக்கூடிய, நீரேற்றம் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷாக புத்துணர்ச்சியாக வச்சுக்கோங்க. ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. நன்றி மக்களே.